சொல்லலாமா? தமிழகத்தில் உள்ள வாக்காளர்களை பட்டியல் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டான பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆண்டுதோறும் அந்த பட்டியல் வெளிவருவது தமிழக தேர்தல் கமிஷனுடைய வாடிக்கையான ஒரு செயல் என்றாலும் வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு இது ரொம்ப முக்கியமான பட்டியலாக இது கருதப்படுகிறது. ஆகவே இந்த பட்டியலில் குறிப்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற என்னுடைய பெயரே நீக்கப்பட்டிருக்கிறது. தியாகராய நகர் தொகுதியிலே தொடர்ந்து நான் வாக்காளர் பட்டியலிலே பெயர் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். ஆக வாக்காளர் பட்டியலில் என்னுடைய பெயர் இருந்ததற்கான சாட்சிகள் ஏராளமாக இருக்கிறது. நான் உறுப்பினராக இருப்பதே சாட்சிதான். ஆனால் இந்த ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கிற பட்டியலில் என்னுடைய பெயர் இல்லாமல் பட்டியல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது திட்டமிட்டு செய்யப்பட்டதா அல்லது அதிகாரிகள் கவனக்குறைவால் நடைபெற்றதா என்பது எனக்கு தெரியாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கே இந்த கதி என்று சொன்னால் சாதாரண மக்களினுடைய வாக்காளர் பட்டியலில் என்ன நடைபெற்றிருக்கும் என்கிற அச்சம் ஏற்பட்ட காரணத்தினால்தான் உடனடியாக தமிழக தேர்தல் கமிஷன் அதிகாரியாக இருக்கிற திரு பிரவீன்குமார் அவர்களை நேரடியாக சந்தித்து அவரிடத்தில் இது குறித்து நான் முறையிட்டேன். அவர் வேண்டிய மட்டும் இதிலே உள்ள குறைகளை எல்லாம் கம்ப்யூட்டர் வழியாக பார்த்து இது மிகப்பெரிய தவறுதான், நிச்சயமாக தவறு செய்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறேன் என்று உறுதியளித்திருக்கிறார். நான் அவரிடத்திலே சொன்னது, என்னுடைய பெயர் விடுபட்டது, அதற்காக நடவடிக்கை எடுக்கிறேன் என்பதை விட தமிழகம் முழுவதும் இதுபோல ஏராளமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னேன். நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்கள் ஆங்காங்கே உறுப்பினர்களாக புதிய உறுப்பினர்களாக சேர்ந்தால் நிச்சயமாக சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதன் மூலமாக நான் தமிழக வாக்காளர்களை கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், வெளியிடப்பட்டிருக்கிற வாக்காளர் பட்டியல் நிறைய தவறுகளுடன் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே வாக்களிக்கிற வாக்காளர் பெருமக்கள் தங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியல் இருக்கிறதா என்பதை ஒரு முறை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய பெயரை எடுத்திருக்கிறார்கள். இது என்ன காரணம் என்பதை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டேன். நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். பெயர் இணைக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார். அது குறித்து விரைவில் என்னிடத்தில் பேசுவதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்பிக்கையோடு நான் இங்கிருந்து நான் கிளம்ப இருக்கிறேன்.